ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நமது வாழ்க்கையில் அனைவருக்குமே கடன் ரீதியான பிரச்சனையோ அல்லது பணம் ரீதியான பிரச்சனையோ ஏதாவது பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அது மட்டும் அல்லாமல் நாம் அனைவருக்குமே ஆசைகளானது இருக்கத்தான் செய்யும். நாம் ஆடம்பர வாழ்க்கையை வாழ வேண்டும், கோடீஸ்வரன் ஆக வேண்டும், நாம் அந்த கடன் தொல்லையிலிருந்தெல்லாம் நீங்க வேண்டும், ஒரு நல்ல வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும், நம்ம அடுத்த தலைமுறைக்கும் நாம் நிறைய சொத்துக்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்று அனைவருக்குமே பேராசைகளும் இந்த பணத்தை ஈர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசைகளும் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் உங்கள் பணத்தை ஈர்க்கவும் அது மட்டுமல்லாமல் நீங்கள் பார்க்கின்ற வேலைகளில் இருந்து உங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும், அதில் பணமும் உங்களுக்கு அதிகப்படியாக கூடுவதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இந்த பச்சை கற்பூரத்தை வைத்து நீங்கள் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததும் அது மட்டுமல்லாமல் கோடீஸ்வரன் ஆகுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பெரியவா அவர்களை எடுத்துக்கொண்டாலே அதாவது பணமானது பக்தர்களுக்கு கிடைத்து இருக்கின்ற கடன் பிரச்சனையாகட்டும் அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து தீர்வதற்கு பெரியவா அவர்கள் அவரால் முடிந்த எளிய எளிய பரிகாரங்களை எல்லாம் அவரது பக்தர்களுக்கு அவர் கூறிக்கொண்டுதான் இருந்தார். அதைத்தான் நாம் நமது சேனலில் தொடர்ந்து பெரியவா கூறிய அனைத்து எளிய பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு கிட்டிக் கொண்டே இருக்கிறோம். மறக்காமல் அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்துடன் மற்றும் 2 பொருட்களை சேர்த்து வைப்பதனால் பணமானது உங்கள் வீடு தேடி ஓடி வரும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கோடீஸ்வரன் ஆவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெரியவா அவர்கள் அடிக்கடி கூறுவது என்னவென்றால், அதாவது நம்மிடம் இருக்கும் பணத்தையோ அல்லது பணத்தை இல்லை மற்ற பொருட்களை முடிந்தவரை நாம் தானம் செய்து கொண்டிருக்க வேண்டுமாம். அப்படி தானம் செய்தால் மட்டுமே நமக்கு பணமானது அதிகப்படியாக வருமாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஒருவருக்கு நீங்கள் பணம் ரீதியாகவோ அல்லது மற்ற ரீதியாகவோ நீங்கள் தானம் செய்கிறீர்களோ அது உங்களுக்கு 2 மடங்காக திருப்பி வருமா. இப்போ நீங்கள் 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை தானம் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு 30 ரூபாய்க்கு அந்த பொருளானது திருப்பி வருமா, வேறு ஏதோ ஒரு ரூபத்தில் திருப்பி வரும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே உங்களிடம் இருக்கின்ற பொருட்களையும் நீங்கள் தானமாக கொடுத்து வாருங்கள். அப்பொழுதுதான் அந்த பொருளானது உங்களுக்கு 2 மடங்காக திரும்பி வரும். அது பெரியவா அவர்களை கூறியிருக்கிறார்கள். அவரை சந்திக்க வந்த அனைத்து பக்தரிடம் பெரியவா அவர்கள் இதைத்தான் கூறுவார்கள். அது மட்டும் இல்லாமல் பொறாமப்படாமல் இருக்கும். அவன் அவ்வளோ சம்பளம் வாங்குறான், அவன் இப்படி முன்னேறிட்டான் அப்படின்னு அவன் உழைச்சிருக்கான், அதுதான் அவன் அப்படி முன்னேறி இருக்கான். இருந்தாலும் நம்மளும் உழைச்சா நம்மளும் அந்த மாதிரி முன்னேறலாம். நம்ம பொறாமை எண்ணம் எப்பொழுது நம்மகிட்ட இருந்து போகுதோ அப்பதான் நம்மளும் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரி பெரியவா அவர்கள் அவரை சந்திக்க வந்த அனைத்து பக்தரிடமே கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் எப்படி வைத்து வழிபட வேண்டும் என்றால், உங்களது வீட்டு பூஜை அறையில காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்கள் குளித்துக்கோங்க. குளித்து விட்டு ஒரு பச்சை கற்பூரமோ அல்லது 3 பச்சை கற்பூரமோ ஒற்றைப்படையில் இருக்கின்ற பச்சை கற்பூரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக ஒரு மஞ்சள் நிற துணியையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மஞ்சள் நிற துணியில் இந்த ஒரு பச்சை கற்பூரத்தையும் அதனுடன் 2 வசம்போ அல்லது 3 வசம்போ, அதற்கு அடுத்தபடியாக மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த உப்பு இருக்கிறது அல்லவா, அந்த உப்பையும் ஒரு கைப்பிடி உப்பையும் அதனுடன் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். சேர்த்து வைத்துக் கொண்டு உங்களது வீட்டு பூஜை அறையில் நீங்கள் உங்களது குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ உங்களுக்கு எந்த தெய்வங்கள் பிடிக்குமோ அவர்கள் நினைத்து கொண்டு பூஜை அறையில் விளக்கை ஏற்றிக்கோங்க.
ஏற்றிட்டு இதை வந்து ஒரு மூட்டை போல கட்டிக்கோங்க. இப்போ சொன்ன பொருட்கள் எல்லாம் மஞ்சள் துணியில ஒரு மூட்டை போல வச்சு அதை வந்து கெட்டிக்கிட்டு அந்த மூட்டைக்கு முன்னாடி நீங்கள் வந்து வணங்கணும். நீங்கள் வந்து வேண்ட வேண்டும், எனக்கு வந்து இருக்கின்ற எல்லா பிரச்சனையும் நீங்கி பணமானது எனக்கு வந்து வர வேண்டும், ஏதாவது ஒரு ரூபத்தில் பணமானது எனக்கு வர வேண்டும், நான் விட்ட பணங்கள் எல்லாம் வேறு ஒரு ரூபத்தில் எனக்கு வர வேண்டும் என்பது போல நீங்கள் நினைத்து கொண்டு உங்களது வீட்டில் பணமானது எங்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தில் இந்த ஒரு மூட்டையை வைத்து விட வேண்டுமாங்க. இதை நீங்கள் 21 நாட்கள் வரை நீங்களும் தொடவே கூடாதாங்க. 21 நாட்களுக்கு அப்புறமாக நீங்கள் இந்த ஒரு மூட்டையை உங்களது வலதுபுறமும் இடதுபுறமும் தலையை சுற்றி அதற்கு அடுத்தபடியாக தண்ணீர், அதாவது ஓடுகின்ற தண்ணீர் இருந்தால் மிகவும் சிறப்பு, அந்த இடங்களில் நீங்கள் போட்டி விடலாம். அப்படி இல்லை என்ற பட்சத்தில் ஆட்கள் அதாவது மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத இடங்களிலும் நீங்கள் இதை போட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போவாங்க. அப்படி செய்தால் மட்டுமே உங்களது வாழ்க்கையில் இந்த கோடீஸ்வரன் ஆவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் இழந்த செல்வங்கள் அனைத்துமே வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை வந்து அடைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறக்காமல் நீங்களும் இதை செய்து வாருங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். பணம் ரீதியான பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. மகா பெரியவா.